ஷப்பா, என்ன வெயில் காலையிலே, தாங்க முடியலப்பா வெயில். ஐயோ, காலங்காத்தால எங்கேயாவது இப்படி வெயில் அடிக்குமா? சை, வேர்த்து ஒழுகுது.
எப்பா, ஒரு வழியா அந்த பஸ் ஸ்டாப்க்கு வந்துட்டோம்ப்பா. அங்கேருந்து இங்க வர்றதுக்குள்ள வேர்த்து ஒழுகிருச்சு. அட, இது யாரு? நீயா நிஷா? இந்த வெயில்ல அங்கேருந்து நடந்து வர்றதுக்குள்ள வேர்த்து ஒழுகி கண்ணெல்லாம் தெரியாம ஆயிடுச்சு. ஹாய், எப்படி இருக்க?
நானே தான். ஆமா, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். அதான் நான் வந்ததும் நினச்சேன், என்னடா இவ நம்ம பக்கத்தில் உட்காந்து யாருன்னே தெரியாத மாதிரி இருக்காளே அப்படின்னு நினச்சேன். கண்ணு தெரியலையா உனக்கு?
வெயில்ல கண்ணு மட்டுமா தெரியல, ஒன்னும் தெரியல.
ஆமாம், இந்த வெயிலை பற்றி பேசி பேசி நமக்கு டைம் போனது தான் மிச்சம். மழையும் பெய்ய மாட்டேங்கி, ஒன்றும் பெய்ய மாட்டேங்கி. ஏன் தான் நம்ம ஊரில் இப்படி வெயில் அடிக்கோ தெரில.
ஆமா, நீ சொல்றதும் சரிதான். அதெல்லாம் சரி. ஆமா, நீ இந்த வாரம் ஏன் சர்ச்சுக்கு வரல? உன்னை நான் பார்க்கவே இல்லை. வந்தியா என்ன?
ஆமா டீனா, வர முடியலை. நானும் சர்ச்சுக்கு வரணும்னு தான் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனால் என்னால் முடியவே இல்லை தெரியுமா? ஆமாம், பாஸ்டர் என்ன சொன்னாங்க? உன்கிட்ட நான் அப்போவே கேட்கணும்னு நினச்சேன். சர்ச்சில் ஏதாவது ஸ்பெஷலாக மெசேஜ் கொடுத்தாங்களா?
ஓ, அப்படியா? ஆமா, பாஸ்டர் இந்த போன வாரம் சூப்பரா ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க. அதுல ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் சொன்னாங்க தெரியுமா?
அப்படியா? நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் போலயே. சரி, அப்படி என்ன சொன்னாங்க எனக்கு சொல்லு டீனா.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த பைபிள் வசனத்தை வச்சுதான் பாஸ்டர் போன வாரம் மெசேஜ் கொடுத்தாங்க தெரியுமா? சூப்பரா இருந்துச்சு. விசுவாசம்னா என்ன, எப்படி நம்ம விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணும், இதை தான் பாஸ்டர் மெசேஜா கொடுத்தாங்க. சூப்பரா இருந்துச்சு.
அப்படியா? அப்போ நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் போல. சரி, வேற என்னெல்லாம் பாஸ்டர் சொன்னாங்க?
ஒரு இம்பாசிபிளான ஒரு விஷயத்த கூட நமக்கு விசுவாசம் இருந்தா கண்டிப்பா அத பாசிபிளான விஷயமா ஏசப்பா நமக்கு மாத்தி கொடுப்பாங்கன்னு தான் பாஸ்டர் சொன்னாங்க.
அப்படியா? விசுவாசத்திற்கு இவ்வளோ பவர் இருக்கா?
ஆமா நிஷா, விசுவாசத்திற்கு அவ்வளோ பவர் இருக்கு தெரியுமா? நம்ம பைபிள்ல கூட சொல்லியிருக்கே, கடுகளவு விசுவாசம் இருந்தா மலைய கூட நகர்த்தலான்னு. அதுதான் விசுவாசம். நம்ம கிட்ட சின்னதா ஒரு விசுவாசம் இருந்தா கூட இம்பாசிபிளான விஷயத்த கூட பாசிபிளா நம்மளால மாத்த முடியும். ஏசப்பா அதை நமக்கு செய்வாங்க.
ஆமா ஆமா, சூப்பர். சரி, பஸ் வந்துடுச்சுன்னு டீனா, நான் கிளம்புறேன்.
பாய் டீனா, நீயும் பார்த்து போ.
ஆ பாய் நிஷா.
டீனா விசுவாசத்தை பற்றி இன்னைக்கு நம்மகிட்ட சொன்னால. ஆமாம், விசுவாசமாக ஜோம் பண்ணால் எல்லாமே நடக்குமோ ஒருவேளை. அப்போ நம்ம இந்த வெயில் போகணும், மழை நல்லா பெய்யணும்னு நினச்சா நடக்குமோ? அப்போ நம்மளும் விசுவாசமாக prayer பண்ணால் ஏசப்பா இந்த வெயிலை மாற்றி நல்ல ஆசீர்வாதமான மழையை கொடுப்பாங்க. சரி, இப்போ நாமளும் விசுவாசத்தோட prayer பண்ணலாம். ஏசப்பா, என்னால் இந்த வெயிலை தாங்கவே முடியல ஏசப்பா. நல்ல ஒரு ஆசீர்வாதமான மழையை நீங்கள் தான் ஏசப்பா கொடுக்கணும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல ஏசப்பா, நான் உங்களை விசுவாசிக்கிறேன். ஸோ மார்னிங் நான் எந்திரிச்சு பார்க்கும்போது நல்ல மழையாக பெய்யணும்.
இந்த அம்மு, காஃபி டேபிள்ல வச்சிருக்கேன் பாரு, எடுத்து குடி.
குடிச்சிட்டேம்மா.
ஓ குடிச்சிட்டியா? சரி, வீட்ல பார்த்து பத்திரமா இருந்துக்கோ அம்மு. அம்மா மார்க்கெட் வர போயிட்டு வரேன். வீட்ல வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்ல. மார்க்கெட் போய் அம்மா வாங்கிட்டு வரேன். வீட்ல பத்திரமா இரு.
அப்படியா, சரிம்மா, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. போகும்போது கொடையும் எடுத்துகிட்டு போங்கம்மா, ஏன்னா இன்னைக்கு பயங்கரமாக மழை பெய்ய போகுது.
<laughs> என்ன அம்மு சொல்ற? வெயில் எப்படி அடிச்சிட்டு இருக்கு, நீ என்னன்னா மழை அடிச்சு ஊத்த போகுதுன்னு சொல்லிட்டு இருக்க.
உண்மையதாம்மா சொல்கிறேன். நேற்றுக்கு நான் prayer பண்ணினேன். ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக மழை பெய்யும். நீங்கள் வேணால் பாருங்கள். போகும்போது கொடை எடுத்துகிட்டு போங்க அம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஓ சரி சரி அம்மு, நான் இப்போ கொடை எடுத்துட்டு போறேன். நீ பார்த்து பத்திரமா வீட்ல இரு. அம்மா போயிட்டு வரேன். ஐயோ, இடி மின்னல்லாம் பயங்கரமா இருக்கே. அம்மு சொன்ன மாதிரி இன்னைக்கு பயங்கரமா மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நம்ம பொண்ணு விசுவாசத்தோட ஜெபம் பண்ணனால இன்னைக்கு இப்படி ஒரு மழை பெஞ்சிருக்கு. இது அவளுக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்கே ஆசீர்வாதமான மழையா இருக்கும்.